வணக்கம் மக்களே. எதை பண்றதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்ற மாதிரி பிளான் பண்ணி சிஎஸ்கே ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. மெகா ஆக்ஷன் அந்த வேலை வந்துட்டு இருக்கு. இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சாம் தேதியில மெகா ஆக்ஷன் துபாயில நடக்க போகுது. ஒரு பக்கம் பார்டர் கவாஸ்கர் டிராபி, இன்னொரு பக்கம் ஐபிஎல் ஆக்ஷன். cricket ஃபேன்ஸ் எல்லாம் குதூகலமா இருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பிளேயர்கள் பதிவு பண்ணிருக்காங்க. பண்ட், ராகுல், நட்ராஜன், பட்லர் இப்படின்னு நிறைய சீனியர் பிளேயர்கள் ரிலீஸ் ஆயிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமா இந்த ஆக்ஷன் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். நம்ம சிஎஸ்கே ஒரு சம்பவத்தை இப்போ பண்ணிருக்காங்க. அது என்னன்னா, ஏலம் தொடங்கவே இல்ல, அதுக்கு முன்னாடி பதினெட்டு கோடிக்கு அஞ்சு பிளேயர்களை லாக் பண்ணிருக்காங்களா. சிஎஸ்கே டார்கெட் பண்ண பிளேயர்கள் யாரு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. இந்த வீரர்களை தான் மெகா ஆக்ஷன்ல சிஎஸ்கே அணி எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் வந்த வண்ணமே இருக்கு. அதுல ஜாஸ் பட்லரை வெறும் ஆறு கோடிக்கு சிஎஸ்கே கேட்டிருக்காங்களா. ஜாஸ் பட்லர் ஆர் ஆர் அணிக்கு போன சீசன்ல பிளே ஆஃப் போக காரணமா இருந்தாரு. அப்படி இருந்தும் அந்த அணி பட்லரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சிஎஸ்கே பட்லரை வாங்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. பட்லர் தோனியோட தீவிர ஃபேன். அது மட்டும் இல்லாம இது தோனியோட கடைசி சீசன் அப்படின்றதுனால தோனி கூட ஆடணும்னு எல்லா வீரர்களும் ஆசைப்படுறாங்க. இது என்னடா இது, எல்லாரும் தோனியோட ஆடணும்னு சொன்னா எப்படி, அதோட தோனி கிட்ட இருந்துதான் பினிஷிங் ரோல கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிருக்காரு. வேர்ல்டு நம்பர் ஒன் பினிஷரும் அவர்தான் அப்படின்ற மாதிரி பேசிருக்காரு பட்லர். சிஎஸ்கே அணி பட்லர் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அதுக்கு பட்லர் ரொம்ப ஹாப்பியா சரின்னு சொல்லிருக்காரா. தோனி ரிட்டையர்மெண்ட கப்போட பண்ணும்போது எல்லாருக்கும் சந்தோஷம், அதுல நானும் ஒரு பார்ட்டா இருக்கேன் அப்படின்னு தன்னோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு பட்லர். அடுத்து நம்ம தமிழக வீரர் நட்ராஜன் அவர்கள் தான். எஸ்ஆர்எச் அணி அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பல அணிகள் நட்ராஜனை வாங்க முயற்சி பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற நிலையில சிஎஸ்கே முந்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏழு கோடி கொடுத்து வாங்கலாம் அப்படின்ற பிளான்ல இருக்காங்களா. அதுக்கு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. இப்போ சிஎஸ்கே டார்கெட் பண்ணிருக்க லிஸ்ட பார்த்தோம் அப்படின்னா Shreyas Iyer, Jos Buttler, Rishabh Pant, Rabada, Mitchell Starc, Arshdeep Singh இந்த ஆறு பிளேயர்களை பிக்ஸ் பண்ணிருக்காங்க சிஎஸ்கே. இந்த ஆறு பிளேயர்களையும் கண்டிப்பா சிஎஸ்கே விட மாட்டாங்க, டார்கெட் பண்ணிருக்காங்க. இந்த ஆறு பிளேயர்கள்ல சிஎஸ்கே எத்தனை பிளேயர்களை வாங்குவாங்க அப்படின்றது கன்ஃபார்மா தெரியல. ஜாஸ் பட்லர், நட்ராஜனுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாவே சொல்லப்படுது. பட்லர் ஒரு விக்கெட் கீப்பர், அதோட ஓபனர் பேட்ஸ்மேனும் வேற. இது போதாதா சிஎஸ்கே அணிக்கு? தோனிக்கு அப்புறம் ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தான் சிஎஸ்கே தேடுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல சிஎஸ்கே ஓட தேர்வு பட்லர் மற்றும் நட்ராஜனாகத்தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.